ஏன் தேவன் யாக்கோபை சந்தித்தார்? வனாந்தரத்திலே ஒரு கல்லை வைத்துக் கொண்டு அவன் தலை சாய்ந்து தூங்கினாங்க. ஏன் தெரியுங்களா? அவனுக்கு தேவன் தரிசனமான ஒரு ரகசியத்தை கத்து கர்த்தர் உங்களோட பேச போகிறார். ஹல்லேலூயா. கூடாரவாசி என்றால் அவன் பிரயாணம் பண்ணும் பொழுது அவன்கிட்ட என்ன இருக்கு தெரியுங்களா? என்ன இருக்கு. ஹல்லேலூயா. யாத்திரை பண்ணும் பொழுது வாழ்க்கையிலே தேவன் வனாந்தரத்திலே போகும் பொழுது என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? கூடாரவாத தாய் தக என்ன பண்ணிருப்பாங்க தெரியுங்களா? பிரயாணம் பண்ணும் பொழுது கையில கொஞ்சம் எண்ணெய் தீவட்டி வச்சுப்பாங்க. ஏங்க போற பாதையில என்ன பண்ணலாம், அந்த எண்ணெயை ஊற்றிக்கொண்டு அந்த நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டு அதை கொண்டு போவார்கள். ஆனால் அவன் இருட்டாய் விட்டது என்று அவன் தூங்கவில்லை. ஆமென். சூரியன் அஸ்தமனபடினால் அவன் உறங்கினான், நித்திரை செய்த வேதம் சொல்லுகிறது. அது ரகசியம் தெரியுங்களா? அவன் பலவீனப்பட்டான். இரவுக்கு அவனுக்கு பயம் இல்லைங்க. தனிமை வந்த பிறகு இருள் என்ன, வேதனை என்ன, ஒன்றுமே இல்லைங்க. ஒரு மனுஷன் தனிமையான பிறகு இருள் அவனை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் யாக்கோபு கையில என்ன இருக்கு? ஆயில் இருக்கு. அதை ஊத்திட்டு தீவட்டி எடுத்து போகலாம், முடியல, அவனால முடியல மக்களே. அவன் தவிச்சு போயிட்டான், துக்கம் நிறைந்தவன். ஐயோ, தாய் இழந்துட்டேன், தகப்பனை இழந்துட்டேன், இப்ப உயிருக்காக பயந்து எங்க அந்த மாமா வீடு எப்படி இருக்குன்னு தெரியாது, முன்ன பின்ன பார்க்காத மாமா எப்படி இருப்பாரோ தெரியாது. ஹல்லேலூயா. அவன் கலங்கும் பொழுது பரலோகம் அவனை சந்தித்தது. ஏன் சந்தி தெரியுமா? அடிக்கடி நான் வாசிப்பேன், யாக்கோபோட என்ன இருந்த அப்படி என்ற அபிஷேகம் உள்ள வாழ்க்கை இருந்தால், ஹல்லேலூயா, நீ எந்த சூழலை போட்டாலும், நீ எந்த ஹாஸ்பிட்டல்ல போட்டாலும், ஒரு குப்பையான ஒன்று உதவாத இடத்துல வாழ்ந்திருந்தாலும், உன் கையிலே உன்னிடத்தில் அபிஷேகம் என்ன இருந்தால் பரலோகம் உன்னை சந்திக்கும். ஆமென்.